தம்பி ரவி கை காட்டு. Thanjai Praveen. Okay okay. Muthu மகன் ரவி.
குமாரு தம்பி, டேய் டேய் தம்பிங்களா இந்த உட்காந்துரு. டேய் இங்க வா, இந்த உட்காந்து. அண்ணா அந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க. அண்ணா லாபி ஒட்டி உட்காந்துருக்கீங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க. தம்பி உங்களை தான்டா பின்னாடி தள்ளி உட்காருங்கன்னு.
தஞ்சை பிரவீன்.
டேய் ப்ளூ கலர் தம்பி பின்னாடி கொஞ்சம் போடா.
தஞ்சை பிரவீன். திருப்பூர் ரவி.
நெக்ஸ்ட் ரவுண்டு கடைசி மேட்ச்சு விவேகானந்தா வெர்சஸ் வில்லன் வீரபத்ரன். அதான் கடை லாஸ்ட் ஃப்ரீ குவார்டர்.
தஞ்சை பிரவீன். எந்த பொண்ணுகிட்ட பேசுறா டேய்? பிரவீன் போட்டு நோண்டாத. ஏய் உக்காரா நீ.
டைம் அவுட் வாங்கிட்டு பண்ணுவாங்க. இதெல்லாம் இடையில ஏதாவது கிரிட்டிக்கலான டைம் கேஷுவலாக
அடுத்து மழையே தான்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இளம் பெண்கள் இளைஞர் பாசறை விளையாட்டு மேம்பாட்டு கழகம் சார்பில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நினைவாக மூன்றாம் ஆண்டு மாபெரும் தொடர் கபடி போட்டி. மூத்தான முதல் பரிசு ரூபாய் 20,020, இணையான இரண்டாம் பரிசு 15,015, முறையான மூன்றாம் பரிசு ரூபாய் 8,008, அதற்கு இணையான கோப்பையும், நான்காம் பரிசு ரூபாய் 8,008, அதற்கு இணையான நினைவு கோப்பையும். இடம் பாவிபாளையம், பாரிவள்ளல் நகர், திருப்பூர். நடைபெறுகின்ற தேதி 14/6/2025 சனிக்கிழமை இரவு. அதை தொடர்ந்து அப்படியே நடைபெறுங்க.
துணி நாங்கள் துணி இந்த மாதிரி கட்டியிருந்தோம். ஓ உனக்குடா தலைவரே, அப்புறம் தட்டுமா? அப்புறம் நான் கூப்பிட்டு தர்றேன். கீழே பாக்கெட்டில் இருக்குது. இருங்க இருங்க, எடுத்துட்டேன். எவ்வளோண்ணா?
Third raid Swami Vivekananda, third raid.
பொறி உனக்கு பிடிக்காதா? வேற ஏதாவது வாங்கிக்கிறேன். கடலை அந்த மாதிரி ஏன் தேர்ட் ரைடா? சின்ன பசங்க சூப்பராக இருந்துச்சு. மழை பெய்யுதுல்ல அப்புறம்.
Karl Marx 8 8, Swami Vivekananda 1.
ஓடி ஓடி.
போனஸ், அற்புதமான ஊக்கப்புள்ளி.
First half first time out Karl Marx. Karl Marx 11, Swaminatha 2. இப்போட்டியை தொடர்ந்து சுவாமியானந்தா திருப்பூர், வில்லன் வீரபத்ரன் திருப்பூர் ரெடியா இருந்துக்கோங்கண்ணா.
ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு இது கரெக்ட் அடிக்கலாம். பேர் போடுங்க, அவங்க சொல்லுவாங்க.
காரல் மார்க்ஸ் 13, Swaminatha 3. Half time court change. Karl Marx 14, Swaminatha 3.
Muthu மாவன் ரவி.
Swaminatha Tirupur, villain Veerabhadran Tiruppur. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் ரெடியா வந்துருங்கண்ணே.
சஞ்சய் பிரவீனை உள்ளே இறக்கி விடணா. டேய் பிரவீன் விளாட்றா.
சாமியானந்தா திருப்பூர், வில்லன் வீரபத்ரன் திருப்பூர் ரெடியா இருந்துக்கோங்கண்ணா. மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க.
செந்தில்.
சாமியானந்தா 4, காரல் மார்க்ஸ் 14.
அற்புதமான புள்ளி. சுவாமியானந்தா 5, கார்ல் மார்க்ஸ் 14. சுவாமியானந்தா திருப்பூர், வில்லன் வீரபத்ரன் திருப்பூர். ரெடியா இருந்துக்கோங்க. இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம். Last 5 minutes. அற்புதமான புள்ளி. Last 4 minutes. இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம். சுவாமியானந்தா திருப்பூர், வில்லன் வீரபத்ரன் திருப்பூர். உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சுவாமியானந்தா திருப்பூர், வில்லன் வீரபத்ரன் திருப்பூர். சுவாமியானந்தா 7, கார்மார்க்ஸ் 16. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
Third right.
Do or die Karl Marx. கடைசி 2 நிமிட ஆட்டம். சுவாமியானந்தா திருப்பூர், வில்லன் வீரபத்ரன் திருப்பூர்.
தம்பி
மேட்ச் முடிஞ்சுன்னா Swaminatha Tiruppur third raid, villain Veerabhadran Tiruppur ரெடியா இருந்துக்கான. மேட்ச் முடிஞ்சுன்னா உடனே ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Swaminatha Tiruppur, villain Veerabhadran Tiruppur.
என்டி ரைடு பாடுப்பா. அப்படி அப்ப அடிச்சிருக்கலாம், ஒன்னா நம்பர் வந்திருக்கலாம்.
Last 1 minute.
விடுங்க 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 விடுங்க. ஏய், இது எப்படி போனா போதுன்ட்டாங்க பையன் பாரு.
அற்புதமான புட்டி.
நீட்டா ஒன்றும் சொல்ல
ஆட்டம் முடிவடைந்து விட்டது. காரல் மார்க்ஸ் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. Swaminatha Tiruppur, villain Veerabhadran Tiruppur. Match முடிஞ்சுன்னா உடனே கிரவுண்டுக்கு வாங்க. சாமியானந்தா திருப்பூர், வில்லன் வீரபத்ரன் திருப்பூர்.